வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் நானூற்றி நாற்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று வனாலயத்தில் உள்ள அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி நாற்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் கோவை நொறுக்ஸ் தீனி நிறுவனர் திரு சௌந்தர் அவர்கள், Shri Hari Computers திரு.B.மனோகரன் அவர்கள், டாக்டர் செல்வகுமார் அவர்கள், டாக்டர் செல்வி செல்வகுமார் அவர்கள், Aries Enterprises திரு.A.ராமசாமி அவர்கள், அர்ஜூன் என்டர்பிரைசஸ் திரு.பத்மநாபன் அவர்கள், we four fire திரு.பிரவீன் குமார் அவர்கள், சமூக சேவகர் திரு.விஜயகுமார் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.விஜயகுமார் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவி சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam தலைவர் சுவாதி திரு.K.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
காலை பசுமை வணக்கம். நானூற்றி நாற்பதாவது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், vanam ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
என்னோடய பெயர் வந்து B Manoharan, Srihari info C C T V camera பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இங்கே பல்லடத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ மருத்துவ கேம்புக்காக என்னை இங்கே அழைச்சிருக்காங்க.
நொர்ஸுங்கிறது எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் ஸ்வீட்டு, காரம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து உடல் நலத்துக்கு கேடு இல்லாமல் பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம்.
அது இல்லாமல் நம்ம உடல் நலத்தை மேம்படுத்தக்கூடிய பலவிதமான உணவுகளையும் அங்கே தயாரிச்சிட்ருக்கோம். நம்முடைய எண்ணங்களில் ஒரே குப்பைகளாக உள்ளே வந்து விழுகுது. உணவுலேயும் குப்பையை போடுறோம், எண்ணங்கள்லேயும் குப்பையை போடுறோம். இதை எப்படி சீரமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஏஐன்னு சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இப்படிங்கிறது இன்றைக்கி பெரிய விஷயமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதில் பெரிய முன்னெடுப்புகள் வந்துட்டுருக்கு. டே டு டே ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டுருக்கு. அந்த ஏஐ வந்து நமக்குள்ள ஒன்று இருக்குது. உடல் சார்ந்து மனம் சார்ந்து ரெண்டு இருக்குது. நம்ம உடலை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு ஏஐ நமக்குள்ளே செயல்பட்டுருக்கு. நாம் இன்னைக்கு இப்படி நான் பேசுகிறேன்னா நான் பேசுகிறதுக்காக என்னுடைய வாயை எப்படி அசைக்கணும், என்னுடைய உதடை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது. அது என்ன பண்ணுது? உள்ளே இருக்க ஏஐ பண்ணுது. இப்படி ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நமக்குள்ளே இருக்க ஒன்று ஏதோ ஒன்று, நமக்குள் ஒருவன், அந்த ஒருவன் எப்படி இருக்கிறான், அந்த ஒருவனில் சில தவறுகள் இருக்குது, அவைகளை சரி செய்யணும். நம்ம தியானங்கிறதே அதுதான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செல்வகுமார். பல விதமான மரங்களை நடலாம்ங்கிறது தான் என்னுடைய ஒரு குறிக்கோளாக இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு இங்கே அளித்து பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
போன வாரம் அனந்தராமகிருஷ்ணன் சார்னு ஒருத்தர் வந்தார். சிஎஸ்ஐஆர் சென்ட்ரல் அந்த சம் ரிசர்ச் இன்ஸ்டியூட் ட்ரிவாண்ட்ரம் அதோட டைரக்டர் நிறுவனர் வந்து பேசினார். அப்போ நான் வந்து இவ்வளோ நாளாக வெஸ்டர்ன் அமைப்புகள் மட்டும் சொன்ன ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த விலங்குரிமையை பற்றி நான் அடிப்படையில் நியாய தர்மத்தின் அடிப்படையில் தான் நம்ம விலங்குகளை உபயோகப்படுத்துறது தப்பு அப்படிங்கிற ஒரு கொள்கையில் தான் இந்த நாலு வருஷமாக செயல்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அந்த அந்த செயல்பாட்டுனால விலங்குகிட்டேருந்து எடுக்கிற எந்த பொருளையுமே நான் யூஸ் பண்ணுறது இல்லை. நாலு வருஷமாக வீகன் உணவு முறை தான் நான் வீகன் வாழ்க்கை முறை. அது எப்படின்னாங்க, அசைவம், முட்டை, பால் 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 சார்ந்த பொருட்கள், பட்டு துணி, தோல் பொருட்கள், அந்த மாதிரி எந்த சர்க்கஸு, லேப் ரிசர்ச் எதுலேயுமே நம்ம விலங்கை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க நம்மளை மாதிரி உணர்வுள்ள உயிர்கள். அந்த காரணத்துக்காக தான் நான் எடுத்துட்டேன். ஆனால் இந்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமாக நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, என்னோடய ஆரோக்கியத்துக்கு அது ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு. நாம் ஒரு நல்லது எடுத்தோம்னா அதன் மூலம் பல நல்லது வருதுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. எனக்கு வந்து டயபெட்டிஸ் வந்து நான் மெடிசன்ஸே இல்லாமல் கண்ட்ரோல் வச்சிட்ருக்கேன். அது காரணம் வந்து இந்த பாலை நான் தவிர்க்கிறது தான். அதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக அந்த உணவு முறை வரப்போ ஆல்மோஸ்ட் இப்போ நார்மல் லெவலுக்கு என்னோடய பிளட் சுகர் வந்துருச்சு. நோ மெடிசன்ஸ், எதுக்கு எக்ஸ்ட்ராவாக எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாதுங்க. அதை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் என்ன உணர்ந்தேன்னா, சுற்றுப்புற சூழலுக்கும் இதுதான் நல்ல விலங்கு விவசாயம், அனிமல் அக்ரிகல்ச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து புவி வெப்பமயத்துக்கு முக்கியமான காரணம், அதாவது முக்கியமான காரணம் இல்லை, மிக முக்கியமான காரணம். ஆனால் நமக்கு யாருக்கும் அது தெரியாது. ஸோ வெஸ்டர்ன் லிட்ரேச்சர் இதெல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. அதனால் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போன வாரம் அனந்தராமகிருஷ்ணன் சார் தான் சொன்னார். அவர் திருவனந்தபுரத்தில் அவர் ரிசர்ச்லேயே சொன்னார், புவி வெப்பமயமாவதற்கு முக்கியமான காரணம் முப்பத்தி ரெண்டு சதவீத காரணம் வந்து விலங்கு விவசாயம். விலங்கு விவசாயம் அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லாமே அசைவம், முட்டை, பால், இந்த மூணு தான். கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் எப்படி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மரம் வச்சு நடணும்னு சொன்னப்போ பெருசாக யாரும் இன்ட்ரெஸ்ட்டாக காமிக்கலையோ, அதே மாதிரி தான் இதை நம்ம லேட்டாக தான் உணர்ந்திருக்கோம். இதை பற்றி சிந்திச்சு கொஞ்சம் படித்தோம்னா நம்ம இதை புரிஞ்சுக்குவோம்.
அந்த இயற்கை என்பது வந்து நம்மளை வந்து நல்லா வளமாக கூ வளர்த்தி விடுது. ஸோ இயற்கை என்பது நாம் வந்து எப்பவுமே வந்து இயற்கையோடு வாழணும். இயற்கையோடு வாழ்ந்தால் தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த vanam ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப நன்றி.
vanam ஃபவுண்டேஷனில் இன்றைக்கி நேரனுங்க. நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி மழைநீர் சேகரிப்பு பற்றி ஒரு சின்ன அவேர்னஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்குறேங்க. ஸோ மழைநீர் சேகரிப்புக்கு நிறைய சுத்திகரிப்பு கருவிகள், நிறைய ஃபில்ட்ரேஷன் மெத்தடாலஜி, டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஃபில்ட்ரேஷன் ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். இந்த சேகரித்து வைத்த மழைநீர் வந்து பத்து ஆண்டுகள் ஆனாலும் கெடாது. மழை தண்ணி ஒரு லைஃப் டைம் நீங்கள் தொட்டியும் கழுவ தேவையில்லை, க்ளீன் பண்ண தேவையில்லை அப்படின்றத சொல்கிறோம். இது எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம், எது எது இதோட பேக்கப் என்ன, ரிசர்ச் பேக்கப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் பீட்டர் ஜே கூம்ஸ் அப்படின்ற மைக்ரோபயாலஜிஸ்ட் கடந்த முப்பது ஆண்டுகளாக ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட். அவர் முப்பது ஆண்டுகளாக மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்குள்ளே என்ன நடக்குது, என்ன மாதிரியான வளர்ச்சி, பாக்டீரியாஸ் எப்படி வளருது அப்படின்ற நுண்ணுயிர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவரை தொடர்ந்து நிறைய பேர் ஆந்தனி ஸ்பிங்ஸ், கிரைக் இவான்ஸ், இந்த மாதிரி நிறைய ஒரு அறிவியல் ஆராய்ச்சி கூட்டமே உருவாக்கி முப்பது ஆண்டுகளாக திரும்ப திரும்ப அதே ரிசர்ச் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த ரிசர்ச் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைநீர் வந்து தண்ணீரை தொட்டியை வந்து சுத்தம் செய்யாமல் அப்படியே வைக்கும்போது தண்ணீர் வந்து மூவாயிரம் மடங்குக்கு மேலே சுத்திகரிப்பு திறன் அடையுது அப்படிங்கிறாங்க. சுத்திகரிப்பு திறன் கிடைக்குது. ஸோ எப்படி அதை அடையுது அப்படின்னா, சிம்பிளான ஒரு எடுத்துக்காட்டு எளிமையாக எல்லாத்துக்கும் புரியுற மாதிரிங்க. இப்போ நீர்நிலைகள், குளம், குட்டை, அதே மாதிரி நமக்கு ஓடுற தண்ணி இருக்கிற பக்கம் ஆறு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி கான்ஸ்டன்ட் சர்ஃபேஸ் அஜிடேஷன், அந்த மேற்பரப்பு வந்து காற்றும் தண்ணியும் சேர்ந்து ஒரு மூமெண்ட்டில் இருக்கும்போதுங்க ஆக்சிஜன் செறிவூட்டல் நிறைய நடந்துருது. அதாவது ஏரோபிக் கண்டிஷன் கிரியேட் ஆயிருது. இந்த ஏரோபிக் கண்டிஷனால ஏரோபிக் பாக்டீரியா வளருது. ஏரோபிக் பாக்டீரியாவோட கழிவுகளில் அமோனியா இருக்கிறதில்ல, நைட்ரேட் நைட்ரேட்ஸ் இருக்குது. இந்த குளத்தில் இருக்கிற தாவரங்கள் நைட்ரேட்ஸை மறுபடியும் உரமாக எடுத்துக்கிட்டு திரும்பி ஆக்சிஜனை கொடுக்குது. இது வந்து இக்காலஜிக்கல் சைக்கிளாக இருக்குது. இதே சைக்கிளை உங்கள் மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்குள்ளேயே அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு அப்படின்னா லைஃப் லாங் நீங்கள் மழை தண்ணீர் மழைநீர் தொட்டியை கழுவ தேவையில்லை. அது என்ன பண்ணுறோம்னா, மழை தண்ணீரை டே டேங்கனுடைய பாட்டமில் கொண்டு போய் ஸ்மூதிங்காக தண்ணீரை வந்து செலுத்திடுறோம். டேங்கோட செக்ஷன் வந்து டேங்கோட தண்ணீரோட மேற்பரப்புலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு இன்ச்சுக்கு கீழே செக்ஷன் வர மாதிரி பண்ணிடுறோம். ஸோ தண்ணி எந்த லெவல் இருந்தாலும் சரி, மேலே இருந்தாலும் சரி, கீழே இருந்தாலும் சரி, கரெக்டாக அந்த இடத்துல செக்ஷன் ஆகும். ஸோ இப்படி பண்ணும்போது அமோனியா வளர்ச்சி தண்ணியில் இருக்கவே இருக்காதுங்க. அமோனியான்றதான் அந்த கழிவு, பாக்டீரியானுடைய கழிவு. இந்த பாக்டீரியானுடைய கழிவு த அமோனியா டாக்ஸின் நம்ம உடம்புக்கு வந்து சரி க கரெக்டாக அது வந்து சிங்க் ஆகாத ஒரு பை ப்ராடக்ட் அது. ஸோ நீர்நிலைகளில் தேங்கின தண்ணி, சின்ன அளவான தேங்கின தண்ணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னென்னா அதில் அமோனியா கண்டென்ட் இருக்கும். இதனால் கலங்களாக இருக்கும் தண்ணி, கலரேஷனோட இருக்கும். ஸோ மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்குள்ளே நீங்கள் கழுவாமல் வச்சுக்கிறது நல்லது. கழுவாமல் லைஃப் லாங் வச்சுக்கிட்டாலும் நல்லது. ஒரு அளவான ஃபில்ட்ரேஷன் இருந்தால் போதும்னு சொல்லி டாக்டர் பீட்டர் ஜே கூம்ஸோட ஆய்வுகள் சொல்லுது.
V four Fire Protection System Private Limited அந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கேன். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் பண்ணிட்டு இருக்கோம், ஃபயர் ஹைட்ரன் சிஸ்டம், அது போக சேஃப்டி ஐட்டம், நம்ம இண்டஸ்ட்ரிக்கு தேவையான சேஃப்டி ஐட்டம், நம்மளுக்கு இங்கே வனத்துக்கு தேவையான சேஃப்டி ஐட்டம், க்ளவுஸ், அந்த மாதிரி மாஸ்க் எல்லாமே மோஸ்ட்லி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இதுதான் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த vanam சம்மந்தப்பட்ட மீட்டிங். சரிங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, இப்போ என்னோட பிறந்தநாளாக இருந்தாலும் சரி, என்னோட திருமண நாளாக இருந்தாலும் சரி, இல்லை என் குழந்தைக்கு பிறந்தநாளாக இருந்தாலும் சரி, நான் போயிட்டு ஏதாவது ஒரு அனாதையில போவேன், இல்லாட்டி எங்கேயாவது நம்ம போ- போவோம், இல்லாட்டி பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு நம்ம மரக்கன்று எல்லாமே நம்ம வருஷம் வருஷம் நான் இது பண்ணிட்டு இருப்பேன். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வனத்தோடு சேர்ந்து நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு விரும்புகிறேன். ரொம்ப நன்றி.
குடிநீர் வாட்டர் பாட்டில் இல்லாத இடம் எங்காவது ஒரு இடத்த நீங்கள் வந்து பாத்திர முடியாது. நான் அந்த பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணி குடிக்கிறது விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டிலிருந்து ஒரு சில்வர் பாட்டில் வச்சுருக்குறோம், எங்கே போனாலும் அதுதான், அதை தூக்கிட்டு போயிட வேண்டியது. காரணம் என்னென்னா, நாம் எடுத்துகிட்டு போகிற இந்த பாட்டிலை சர்வசாதாரணமாக தூக்கி வீசிட்டு வந்துடுவோம். ஆனால் அது விளைவு, அதனுடைய விளைவு என்ன, அது இந்த மண்ணை எப்படி நாசமாக்குது அப்படிங்கிறது எல்லாம் மனசாட்சி இருந்துச்சுன்னா நம்ம அதை செய்ய மாட்டோம். எந்த காலத்தில் வந்து இந்த தண்ணி இந்த மாதிரி வந்து வீடுகளில் எல்லாம் வெளியே வச்சுருப்பாங்க. யார் வீட்டில் கேட்டாலும் சரி சொம்பில் மோந்து கொடுத்த காலம் போய் இன்றைக்கி வந்து இது ஒரு பெரிய வியாபார யுக்தியாக மாறி பல்வேறு தரங்களை மாற்றி அது உண்மையாலுமே உடலுக்கு ஆகாத ஒரு விஷயத்தை நாம் காசு கொடுத்து என்ன பண்ணிகிட்ருக்கிறோம், குடிச்சிட்ருக்கிறோம்.
இது ஒரு மக்கள் இயக்கமாக மெல் மெதுவாக மாறிட்டு வருது. இது ஒரு பீப்புள் மூமெண்ட். இதில் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. ஒன் ஒரே நோக்கம், இந்த சமூகத்தில் பண்பு பயிற்சி வளர வேண்டும், பாரெங்கும் பசுமை திரட்சி ஏற்பட வேண்டும். நாம் புரட்சியாளர்கள் அல்ல, திரட்சியாளர்கள். இது வேகமாக வளர்ந்துட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இது இதுக்கு எந்த விதமான மார்க்கெட்டிங் நாங்கள் பண்ணுறதில்ல. பேசாமல் தவம் பண்ணுறோம், நம்ம கடமைகளை சரியாக செய்கிறோம். தானாக முன் வந்து இப்படி அறங்காவலர்களாக ஆனவர்கள்தான் ஆயிரத்தி எழுபத்தி மூன்று. இன்று இரண்டு பேர் மூன்று பேர் தானாக முன் வந்து அறங்காவலர்களாக இதிலே இணைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இயற்கை அணையின் சார்பிலே எங்களது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Sky PA திரு பன்னீர்செல்வம் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் ஸ்ரீ கணேசா ஆர்எம்சி திரு சிவக்குமார் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.